إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا أنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منكم زوجها وبث منهما وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் புகழ்கிறோம், அவனிடம் நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர் வழியில் செலுத்துபவர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்திலும் அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான்.
நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகளில் மிக உண்மையான அல்லாஹ்வுடைய வேதமாகவும் நடைமுறையில் மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபித்அத்துகளாகும். ஒவ்வொரு ஃபித்அத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். தர்கா வழிபாடு கண்டிப்பாக நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். தட்டு தாயத்து சகுனம் பார்க்குதல், நல்ல நாள் கெட்ட நாள் அப்படி என்பதை, அடுத்தவன் கால் உழுவது, அவன்தான் கடவுள் என்பது, இதெல்லாம் நரகத்தில் கொண்டு போய் டைரக்டாக சேர்க்கும். நீங்கள் அல்லாஹ்வை சந்திக்க விருப்பமில்லை என்றால் இதே போல காரியங்கள் செய்யுங்கள். நீங்கள் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்ற எண்ணம் என்றால் நீங்கள் கண்டிப்பான முறையில் அல்லாஹ் சொல்வதை கேளுங்கள். இல்லை என்றால் கை சேதப்படுவீர்கள். இங்கேயும் கஷ்டம், அப்புறம் அங்கேயும் கஷ்டம். நம்ம யாசின் அத்தியாயம் ஓதிக்கிட்டு இருக்கோம். அதில் இப்போ 26வது வசனம் தான் நம்ம பார்க்க போகிறோம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சொர்க்கத்திற்கு செல் என்று அவரிடம் கூறப்பட்டது. அதற்கு அவர், என் இறைவன் என்னை மன்னித்ததையும் மரியாதைக்குரியோரில் என்னை ஆக்கியதையும் எனது சமுதாயத்தினர் அறிந்து கொள்ள கூடாதா என்றார். அதாவது சொர்க்கத்திற்கு செல் என்று அவரிடம் கூறப்பட்டது. அதற்கு அவர், என் இறைவன் என்னை மன்னித்ததையும் மரியாதைக்குரியோரில் என்னை ஆக்கியதையும் எனது சமுதாயத்தினர் அறிந்து கொள்ளக்கூடாதா என்றார். அவருக்கு பின் அவரது சமுதாயத்திற்கு எதிராக ஒரு படையை வானத்திலிருந்து நாம் இறக்கவில்லை, அவ்வாறு இறக்குவோராகவும் நாம் இருந்ததில்லை.
அது ஒரே ஒரு பெரும் சப்தமாகவே இருந்தது. உடனே அவர்கள் சாம்பலானார்கள். அடியார்களுக்கு இது நட்டம்தான். அவர்களிடம் எந்த தூதர் வந்தாலும் அவரை அவர்கள் கேலி செய்யாமல் இருந்ததில்லை. அவர்களுக்கு முன் எத்தனையோ தலைமுறையினரை அழித்துள்ளோம். அவர்கள் இவர்களிடம் திரும்பி வர மாட்டார்கள் என்பதை இவர்கள் அறியவில்லையா? அனைவருக்கும் ஒட்டுமொத்தமாக நம்மிடம் ஒன்று திரட்டப்படுவார்கள். அனைவரும் ஒட்டுமொத்தமாக நம்மிடம் ஒன்று திரட்டப்படுவார்கள். இறந்த பூமி அவர்களுக்கு ஓர் சான்றாகும். அதை நாம் உயிர்ப்பிக்கிறோம். அதிலிருந்து தானியத்தை வெளிப்படுத்துகிறோம். அதிலிருந்து அவர்கள் உண்ணுகின்றனர். அதில் பேரீச்சை மற்றும் திராட்சை தோட்டங்களை ஏற்படுத்தினோம். அதன் கனிகளை அவர்கள் உண்பதற்காக அதில் ஊற்றுகளையும் பீரிட்டு ஓடச் செய்தோம். அதை அவர்களின் கைகள் தயாரிக்கவில்லை. அவர்கள் நன்றி செலுத்த மாட்டார்களா? பூமி முளைக்க செய்வதிலிருந்தும் அவர்களிலிருந்தும் அவர்கள் அறியாதவற்றிலிருந்தும் ஜோடிகள் அனைத்தையும் உருவாக்கியவன் தூயவன். இரவும் அவர்களுக்கு ஒரு சான்றாகும். அதிலிருந்து பகலை உரித்தெடுக்கிறோம். உடனே அவர்கள் இருளில் ஆழ்ந்து விடுகிறார்கள். சூரியன் அதற்குரிய இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இது அறிந்தவனாகிய மிகத்தனுடைய ஏற்பாடாகும். எவ்வளோ சர்வ சாதாரணமெல்லாம் இப்படி அழகான முறையில் சொல்லிட்டான் பாருங்க. இதை தான் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க நாசாக்காரங்க. சூரியன் அதற்குரிய இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இது அறிந்தவனாகிய மிகத்தினுடைய ஏற்பாடாகும். சந்திரனுக்கு பல நிலைகளை ஏற்படுத்தியுள்ளோம். முடிவில் அது காய்ந்த பேரித்தம்பாலை போல் ஆகிறது. இதையும் நாசா கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கான். ஆனால் நல்லா இங்கே ஃப்ளோவில் சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கான். சுபஹானல்லாஹ், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். சூரியனால் சந்திரனை அடைய முடியாது. இரவு பகலை முந்தாது. ஒவ்வொன்றும் ஆகாயத்தில் நீந்துகின்றன. நிரப்பப்பட்ட கப்பலின் அவர்களின் சந்ததிகளை நாம் ஏற்றியதும் அவர்கள் ஏறிச் செல்லும் அது போன்றதை நிலத்தில் அவர்களுக்காக படைத்ததும் அவர்களுக்குரிய சான்றாகும். நாம் நாடினால் அவர்களை மூழ்கடிப்போம். அவர்களுக்காக குரல் எழுப்போர் எவரும் இருக்க மாட்டார்கள். அவர்கள் காப்பாற்றப்படவும் மாட்டார்கள். எனினும் நமது அருளின் காரணமாக குறிப்பிட்ட நேரம் வரை அனுபவிப்பது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எனினும் நமது அருளில் அருளின் காரணமாகவும் குறிப்பிட்ட நேரம் வரை அனுபவிப்பதற்காகவும் மூழ்கடிக்கப்படவில்லை. உங்களுக்கு முன்னும் பின்னும் உள்ளதை அஞ்சுங்கள், நீங்கள் அருள் செய்யப்படுவீர்கள் என்று அவர்களிடம் கூறப்படும் போது புறக்கணிக்கின்றனர். அவர்களின் இறைவனது சான்றுகளில் எந்த சான்று அவர்களிடம் வந்தபோதும் அதை அவர்கள் புறக்கணிக்காமல் இருந்ததில்லை. அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து நல்வழியில் செலவிடுங்கள் என்று அவர்களிடம் கூறப்படும் போது, இல்லாதவர்களுக்கு நாங்கள் உணவளிக்க வேண்டுமா? அல்லாஹ் நாடி இருந்தால் அவர்களுக்கு உணவளித்திருப்பானே, தெளிவான வழிகேட்டிலேயே நீங்கள் இருக்கின்றீர்கள் என்று ஏக இறைவனை மறுப்போர் நம்பிக்கை கொண்டவர்களிடம் கூறுகின்றனர். சுப்ஹானல்லாஹ். நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இந்த எச்சரிக்கை எப்போது நிறைவேறும் என்று அவர்கள் கேட்கின்றனர். ஒரே ஒரு பெரும் சப்தத்தை தவிர அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அவர்கள் விவாதித்து கொண்டிருக்கும் போது அவர்களை அது பிடித்து கொள்ளும். அப்போது மரண சாசனம் கூற அவர்களுக்கு இயலாது. தமது குடும்பத்தாரிடம் திரும்பிச் செல்லவும் மாட்டார்கள். சதக்கல்லாஹு அலீம். எந்த அளவுக்கு பாருங்க, இருக்கிறத செலவிட சொன்னால் படைத்த ரப்பு வந்து கொடுக்க மாட்டானான்னு எகத்தாளமாக கேட்குறான் மனுஷன். எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை பாருங்க. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஹதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல் மன் தல்லதி யஷ்ஃபஹு இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷையின் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலியுல் அலீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. அவன் என்றென்றும் உயிரோடு இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், ஞானமிக்கவன், உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன்.
அப்புறம் அதுக்கு குச்சி தூக்கிட்டு வந்துடுவாங்க. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூலிஹி வ லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூலிஹி காலு சமிஹ்னா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வக்ஃபர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். வாயெல்லாம் வெந்து கிடக்கு. ஏற்கனவே நம்ம ஊர் அளவுக்கு தான் ஓதுவோம், இதில் வேற வார உச்சரிப்பு வர மாட்டேங்குது. இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களில் எவருக்கிடையேயும் வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரியவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ அருள் புரிவாயாக. நீயே எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக. எவ்வளோ அருமையான அந்த வசனம். ரெண்டாவது அத்தியாயத்தில் 286வது, 86இல், 85, 86இல் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், 85, 86. நீங்கள் இதை வந்து 85 தானே இது, 85, 86 ரெண்டு வசனங்களையும் அழகான முறையில் எல்லாம் சொல்லியிருக்கான். இதை நீங்கள் வந்து அழகாக உட்காந்து ஓதுங்க. அதே போல் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இதை ஓதுங்க காலையிலையும் மாலையிலையும். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். அதிகமாக லா இலாஹ இல்லா அந்த சுபஹான கன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஓதிக்கிட்டே இருங்க. அப்புறம் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் திக்ரு ஓதுங்க. அப்புறம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுங்க. சரியா? அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் கமா சல்லைத அலா இப்ராஹிம வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். ஓதுங்க.
வரக்கூடிய காலங்கள் அனைத்தும் மனிதனுக்கு பயங்கர சோதனையாக இருக்கிறது. ஆகையால் நீங்கள் அனைவரும் குர்ஆனை ஓத தெரிஞ்சுக்கங்க, ஓத கற்றுக்கங்க, தொழுவுங்க. தொழுகை மூலமும் பொறுமையுடன் கேட்பவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்குறான். இரவு நேர தொழுகைகள் தொழுவுங்க. நிறைய அல்லாஹ்விடம் துவா செஞ்சுக்கிட்டே இருங்க. நிறைய தேடுங்க, அல்லாஹ்வை தேடுங்க. தேடுனா தான் கிடைப்பான். சரியா? நான் இப்போ எடுத்தேன் ஒரு சின்ன விளக்கம் கொடுக்கலாம்னு பார்த்தேன். இந்த இது இப்போ சொன்ன புலோவில் ஓடுதுன்னு, ஓடிக்கொண்டிருக்கும் சூரியன் இவ்வசனங்களில் சூரியன் குறிப்பிட்ட காலம் வரை ஓடிக்கொண்டே இருக்கும் என்றும், ஏனைய எல்லா கேள்விகளும் ஏனைய எல்லா கோள்களும் இவ்வாறே ஓடுவதாகவும் கூறப்படுகிறது. 21வது அத்தியாயம் 36வது அத்தியாயத்திலலாம் வந்து வசனங்களில் இவ்வாறு கூறப்படுகிறது. பூமி தட்டையாக இருக்கிறது என்று மனிதன் ஒரு காலத்தில் நம்பினான். பிறகு உருண்டையாக இருக்கிறது என்றான். உருண்டையாக இருக்கின்ற பூமியை இந்த குடும்பத்தின் மையப்பகுதி என்று கூறி சூரியன் பூமியை சுற்றி வருகிறது என்றான். பிறகு சூரியனை பூமி சுற்றி வருகிறது, சூரியன் அப்படியே இருக்கிறது என்றான். இன்று பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்கிறது, சூரியனையும் சுற்றுகிறது. பூமி தன்னைத்தானே சுற்றுவதற்கு ஒரு நாள் என்றும் சூரியனை சுற்றி முடிக்கின்ற காலம் ஒரு வருடம் என்றும் மனிதன் அறிந்து கொண்டான். பூமி இவ்வாறு சூரியனை சுற்றும் போது சூரியன் என்ன செய்கிறது என்றால், அது தன்னைத்தானே சுற்றி கொண்டு இந்த பூமியையும் தன் குடும்பத்தை சேர்த்து மற்ற கோள்களையும் இழுத்து கொண்டு மணிக்கு 9 லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் ஓடிக்கொண்டே இருக்கின்றது என்று இன்று விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். சூரியன் சுழன்று கொண்டே இருக்கின்றது என்பது மட்டுமல்ல, ஓடிக்கொண்டும் இருக்கின்றது. அதுவும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை ஓடிக்கொண்டே இருக்கும் என்றும் சொல்ல வேண்டுமானால் நிச்சயம் அது இறைவனின் கூற்றாகத்தான் இருக்க முடியும். இந்த உண்மையை 14 நூற்றாண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த எழுத படிக்க தெரியாத முஹம்மது நபியால் ஒரு காலும் சொல்லியிருக்கவே முடியாது.
இங்கே பயன்படுத்தி இருக்கின்ற வார்த்தை பிரயோகத்தை நேர்மையான பார்வையுடன் ஒருவர் கவனித்தால் நிச்சயமாக இது மனிதனது வார்த்தை அல்ல, கடவுளின் வார்த்தை என்பதை தெளிவாக அறிந்து கொள்வார். திருக்குரான் இறைவேதம்தான் என்பதற்குரிய சான்றுகளில் இதுவும் ஒன்றாக அமைந்துள்ளது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோம்னா நல்லா தெரிஞ்சுக்கங்க. எதை எதையோ படிக்கிறோம், நம்மளுடைய கலாச்சாரத்தையும் பண்பாடையும் படிங்க. நம்ம மார்க்கம் என்ன சொல்லியிருக்கு அதை படிங்க. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு எத்தி வைங்க. சரியா? அதுதான் இங்கே முக்கியம். இன்ஷா அல்லாஹ் நன்மையை தீமையை தடுப்போம். இல்லாதவர்களுக்கு இருக்கிறவர்கள் கொடுத்து உதவி பண்ணுங்கள். அது மிகச்சிறந்த ஒரு செயல். சரியா? இன்ஷா அல்லாஹ் வருங்காலங்களில் இந்த இறைவனின் பாதையை இன்னும் மெருகேற்றி நிறைய விஷயங்களை உங்களுக்காக தொகுத்து வழங்குகிறோம். அதுக்கு நானும் நிறைய படிக்கணும். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. நானும் கற்றுக்கொண்டு உங்களுக்கும் தெளிவான முறையில் இந்த மார்க்கத்தை சொல்லி தருகிறேன். தெரிந்தவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள், தெரியாதவர்களும் தெரிந்து கொள்ளுங்கள். அவ்வளோதான். இதுக்காக நான் போய் 7 வருஷம்லாம் படிக்க தேவையில்லை. அதை கரெக்டான முறையில் உள்வாங்கி அதை உங்களுக்கு தெரிவித்தால் அதுவே அல்ஹம்துலில்லாஹ் தான். அதுக்காக நான் முண்டாசை கட்டி படுதா போட்டு சரியா பச்சை துணியெல்லாம் கட்டிக்கிட்டு ஒரு விகாரமாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு வேறு மாதிரி வந்து உங்களுக்கு மார்க்கம் சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்குன்னு ஆளுங்களாக இருக்காங்க. நிறைய பொய் புழுவுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. யகுஜூது மகுஜூது நம்ம தான் சொல்கிற கூட்டம்லாம் இருக்குது. என்ன கொடுமைன்னா யகுஜூது மகுஜூது நம்ம தானா? அல்லாஹ் வந்து மறுமை நாளில் மறுமைக்காக அதை மறைச்சி வச்சிருக்கான் அந்த ஒரு யகுஜூது மகுஜூது கூட்டத்தை. ஒரு யூடியூப்ல போய் பார்க்குறேன், அந்த பைய நம்ம தான் யகுஜூது மகுஜூது தான். அவன் என்ன நல்லா சொல்லிட்டு வந்தான், கடைசியாக ஒரு இடத்துல வந்து நம்மள போய் யகுஜூது மகுஜூதுன்னு பாருங்க, சுல்லுன்னு சூடாயிடுச்சு. அவனை நம்பி ஒரு கூட்டம் உட்காந்துக்கிட்டு அவனையும் ஒரு ஆளுன்னு மதிச்சு அவன் சொல்கிற பொய்யெல்லாம் நம்பிக்கிட்டு மார்க்குங்கிற பேரில் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான். யூடியூப்ல ஒரு பக்கம் சம்பாதிக்கிறான், அவன் நம்பி எத்தனை பேர் இருப்பாங்க, அத்தனை பேர் எவ்வளோ பேர் காசு கொடுப்பாங்க. நல்லா நல்லா சொன்ன மாதிரி மார்க்கத்தை வைத்து பிழப்பை தேடுவார்கள்ங்கிற மாதிரி உண்மையாகவே மக்கள் இருக்காங்க தான். மார்க்கம்ங்கிற பேரில் என்னென்னலாம் சொல்கிறாங்களோ எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு ஐயோ அவர் முண்டாசு கட்டினவர் சொன்னால் உண்மை, ஐயோ அவர் 7 வருஷம் படிச்சிருக்காரு அது சொன்னால் உண்மை, ஐயோ அவரும் நிறைய ஓதி படிச்சிருக்காரு சொன்னால் உண்மை. அப்படிலாம் ஒருபோதும் மார்க்கம் சொல்லவே இல்லை. ஒருபோதும் அல்லாஹ் சொல்லவும் இல்லை, நபிகள் நாயகம் அந்த மாதிரி காட்டித்தரவும் இல்லை. ஆனால் இங்கே என்னடான்னா என்னென்னமோ பொய்யை விட்டு கட்டுறானுவோ அதெல்லாம் நம்பிக்கிட்டு பயபக்தியோடு கும்பிட்றீங்க. உண்மையை என்றைக்குமே பயபக்தியோடு எல்லாம் கேட்டு அதுமாரி நடக்கிறது கிடையாது. நம்ம இந்த பொய்யெல்லாம் பயபக்தியோடு கேட்டு நம்ம நடப்போம். அதான் எங்கள் கொடுமையே. அங்கே தான் இருக்குது சோதனை. நம்மளுக்கும் 6 அறிவு தான், அந்த பயல்களுக்கும் 6 அறிவு தான். சரியா? அதனால் அந்த 6 அறிவு ஆறாவது அறிவை சிறப்பாக செயல்படுத்துங்க. அதை விட்டுட்டு சொல்கிறதெல்லாம் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினச்சிக்கிட்டு நம்பாதீங்க. பால் வெள்ளையாக இருந்தாலும் இதை பாருங்க, குஜராத்தில் யூபியில் ஒரு ஆள் என்ன பல வருஷமாக பால் விற்றுருக்கான். எப்படி விற்றுருக்கான்? எப்படி விற்றுருக்கான்? கெமிக்கல் ரீதியாக உருவாக்கி கெமிக்கல் பால் விற்றுருக்கான் 20 வருஷமா 25 வருஷமா. அதையும் அந்த மக்கள் குடிச்சிக்கிட்டு இருந்திருக்கு. கடைசியாக ஒரு நாள் ஒருத்தர் கேள்வி கேட்க போய் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை ஒரு பெரிய விஷயமாகவே எடுத்துக்கல. அந்த ஆள் அழகாக அதுக்குள்ள விஷயத்த எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறாராம். அப்போ மாட்டுப்பால் யாருமே குடிக்கல அந்த ஊரில். நிறைய பேர் வெறும் செயற்கையாக உருவாக்கின கெமிக்கல் பால் தான் குடிச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. பார்த்துக்க, சரி சரி இல்லையா? அப்போ வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பக்கூடாது. நம்ம நம்பாமல் நம்ம என்ன பண்ணணும்? குரானை ஓதணும், ஹதீஸை படிக்கணும். சரியா? அழகான முறையில் செய்யணும். இதெல்லாம் செஞ்சு நம்மளுக்கு அறிவு ஆறாத அறிவு கொடுத்துருக்கானா இல்லையா, அதை யூஸ் பண்ணுங்க, அதை உபயோகப்படுத்துங்க. உபயோகப்படுத்தி எது உண்மை எது பொய்ங்கிறத நீங்கள் தேடணும். அப்புறம் என்னதான் ஒன்றுமே இல்லாமல் எவனோ ஒருத்தன் கக்கி வைக்கிறதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம வந்து செய்யக்கூடாது. அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. தப்பு, அது மிக மிக தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு. இந்த உடம்பு இப்போ என்னால் வளைக்க முடியுமா? முடியாது. அதே பயிற்சி கொடுத்தா வளைக்கலாம். அப்போ இறைவன் எவ்வளோ பெரிய மிகப்பெரியவன், சரியா இல்லையா? கல்லும் திங்கிறான், மண்ணும் திங்கிறான், கிளாஸ் திங்கிறான், சோறு திங்கிறான், புழு திங்கிறான், என்னென்னமோ திங்கிறான். அந்த உடம்பு ஏற்றுக்குதா இல்லையா? அப்போ இந்த உடம்பு எப்படி பழக்கிறோமோ அது பழகும். அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்ஹம்துலில்லாஹ். புரியுதா இல்லையா? அதனால் எதுவாக இருந்தாலும் பயிற்சி வேணும், முயற்சி வேணும், சிந்திக்கிற திறமையை உண்டாக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு உண்மை புரியும்.
எவன் சொல்கிறான்டா, அவன் சொன்னால் உண்மையாக தான் இருக்கும். அப்படி நம்பவே கூடாது. குரான் அப்படி சொல்லவே இல்லை ஒருபோதும். அல்லாஹ் அப்படி சொல்லவே இல்லை. அல்லாவோட வாக்கு அப்படி இல்லவே இல்லை. சிந்திக்க சமுதாயம் தான் சொல்கிறான். சிந்திக்கின்ற சமுதாயம் நம்மளாம். மனிதர்களை வந்து படைச்சது எதுக்காக? அதனால் இன்ஷா அல்லாஹ் உலகத்தில் பல பல என்ன சொல் எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. எல்லாரையெல்லாம் நம்மளால் படிக்க முடியாது. நம்ம கூட இருக்கிறவங்கள வந்து சந்தோஷமாக நல்லபடியாக முகம் சுளிக்காமல் நல்லபடியாக வாழுங்க. இன்றைக்கி கூட ஒரு ஸ்டோரி கேட்டேன், நல்ல ஸ்டோரி தான். பர்வீன் சுல்தானான்னு நினைக்கிறேன் அந்த பொண்ணு. ஒரு அழகான ஒரு ஸ்டோரி சொன்னாங்க, மறந்துட்டேன். நல்லா இருந்துச்சு ஸ்டோரி. ஒரு அமைச்சரவையில் வந்து 3 அமைச்சர்களை தேர்ந்தெடுத்து அவங்கள வந்து யாராவது ஒருவரை தலைவராக்கணும், அதாவது ராஜாவாக்கணும். அந்த அமைச்சரில் இருக்கிற பெரிய ஒரு ஆள் அவர் வந்து சொன்னார், காட்டுக்குள்ளே போய் யாராவது மிருகங்களுடைய குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்துடணும். மிருகங்களுடைய குழந்தைங்களை, குட்டிகளை, சரியா, குட்டிகளை, மிருகங்கள் குட்டிகளை தூக்கிட்டு வந்துட்டிங்கன்னா அது யார் வந்து ரொம்ப டெரரான ஒரு மிருகத்தோட குட்டியை தூக்கிட்டு வராங்களோ அவங்களுக்கு வந்து ராஜா பதவி கிடைக்கும். ஃபஸ்ட்டு போனவர் என்ன பண்ணியிருக்காரு, கரடி குட்டியும் அப்புறம் என்னது கரடி குட்டியும் யானை குட்டியும் தூக்கிட்டு வந்துட்டார். ஆஹா, எந்த மாதிரி கொண்டு வந்துட்டார் கரடி குட்டியும் யானை குட்டியும். கரடி குட்டியும் கொண்டு வர முடியுமா, அதேமாரி யானை குட்டியை கொண்டு வர முடியுமா, அதையே கொண்டு வந்துட்டாருன்ட்டு. ரெண்டாவது ஒரு ஆள் வரும்போது அவர் புலிக்குட்டியை கொண்டு வந்து, ஆஹா பார்த்தீங்களா புலிக்குட்டியே கொண்டு வந்துட்டார். அப்போ எவ்வளோ பெரிய இது தேவை இவருக்கு, புலிக்குட்டியே கொண்டு வந்துட்டார். மூணாவது ஒருத்தர் வந்தார், ஒன்றுமே கொண்டு வரலையாம். என்னடா அது ஒன்றுமே கொண்டு வரலன்னு கேட்டால் அதுக்கு அவர் சொன்ன பதில் என்னன்னா, நான் எல்லா குட்டிகளையும் பார்த்தேன், ஆனால் எந்த குட்டிகளையும் நான் வந்து கொண்டு வர எனக்கு மனம் ஒப்புல. ஏன்னா இவங்க வந்து அந்த குட்டிகளை தூக்கிட்டு வரும்போது அதையும் பார்த்தேன். அந்த குட்டிகள் படும் பாடையும் அந்த தாய் படும் பாடையும் அதை பிரிக்கும் பொழுது அது என் மனசை வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, மன அழுத்தத்துக்கும் மன வருத்தத்துக்கும் உண்டாகிடுச்சு அப்படின்னு சொன்னாராம். அப்படிப்பட்டு ஒரு தாயும் குட்டியும் பிரித்து அந்த பதவியை நான் ஏற்கணும்னு எனக்கு விருப்பமே இல்லை. அதனால் நான் எந்த ஒரு அந்த விஷயத்தை நான் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டாராம். அப்போ யாருக்கு அந்த பதவி கிடச்சிதுன்னு நினைக்கிறீங்க? ராஜா பதவி அந்த எதுவுமே குட்டி கொண்டு வராமல். ஏன்னா ஒரு எந்த ஒரு உயிரினத்துக்கும் தீங்கு செய்யாமல் வாழணும். அப்படிப்பட்ட ஒரு தீங்கு செஞ்சு தான் ஒரு காரியத்தை அடையணும் அப்படின்னா அந்த காரியமே தேவையில்லை. அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் தேவையில்லை. அதுதான் நபிகள் நாயகம் சொல்கிறாங்க, நைல் நதி வற்றிய பிறகு வரும் தங்கங்களை யாரும் போய் எடுக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா எடுக்க போனால், இது என்னுடைய கற்பனை, எடுக்க போனோம்னா எடுக்க விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ஒன்றும் அடிச்சுக்குவான்னு நினைக்கிறேன். அதனால் யாரும் போய் எடுக்காதீங்கன்னு நபிகள் நாயகம் தடுத்துருக்காங்க. அந்தமாரி எந்த ஒரு உயிரினத்துக்கும் நம்ம தீங்கு செய்யக்கூடாது. எந்த ஒருத்தவங்களுக்கும் நம்ம மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடாது. நம்ம நல்ல முறையில் நடந்துக்கணும். நல்ல முறையில் நம்மளை நம்ம மாற்றிக்கணும். அப்பப்போ எண்ணங்கள் மாறிக்கொண்டே இருக்கும், நம்ம மாறிக்கிட்டே இருப்போம். அதுதான் இங்கே உள்ள சோதனையே. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, அப்பப்போ சுய பரிசோதனை பண்ணி அப்பப்போ நம்ம வந்து இறைவன் நினைக்கணும், இறைவன் நினச்சிக்கிட்டே இருக்கணும், அது திக்கர் ஓதணும். இன்ஷா அல்லாஹ் பல சோதனைகள் வந்தாலும் அதனை சாதனைகளை மாற்றுங்க இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம போராடுறோம். இங்கே இருக்கும் போதும் அப்படி தான், அந்த நன்மையை தீமை தடுக்கணும், நல்லவனாக வாழணும்னு ஆசைப்படுறோம். அதேமாதிரி அங்கே மறு உலகத்தில் நம்ம அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தான் நம்ம அடைய பார்க்கணும். அதுக்காக தானே எவ்வளோ போராட்டம் பண்ணுறோம், எவ்வளோ சோதனைகள் நடக்குது. இன்ஷா அல்லாஹ் மனம் பொறுத்து அல்லாஹ்விடம் தொழுகை மூலமும் பொறுமை மூலமும் இன்ஷா அல்லாஹ் உதவி தேடுங்க. கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அது உங்களுக்கு நல்லது என்றால் கண்டிப்பான முறையில் இறைவன் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.